தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி 3 லாங்குவேஜ் படிக்க சொல்லிக்கிறாங்க. நாலு சப்ஜெக்ட் படிக்க சொல்லிக்கிறாங்க. 7, 8, 8ல் 8 புக்கு கொடுத்துக்கிறாங்க. படிக்கணும், எழுதணும், ஹோம்ஒர்க் இருக்குது. அம்மா பை பைங்கிறாங்க. தண்ணி குடிக்கிறதுக்கே நான் சிப்பை தான் யூஸ் பண்ணுறேன். என்னை போய் 7 படிக்க சொல்கிறாங்க. அதுவும் ஏகம் ஏகுஷம் ஜுகுதாத்தான் தான் சொல்லணுமோ. ஜுகுதாத்தான்னு சொன்னால் ஜுகுதாத்தா இல்லை ரகுதாத்தான்னு சொல்லித்தராங்க. ஏகாவுமே ஏகிசான் ரகுதாத்தா.
என் ஃபாதர் தான். என்ன விஷயம்?
நான் இந்தியில கொஞ்சம் வீக்கு, உங்க ஃபாதர் கிட்ட டியூஷன் படிக்கலாம்னு வந்தேன்.
ஓஹோ, ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, பாத்ரூம்ல இருக்காரு. வந்து உட்காருங்க, வாங்க. உட்காருங்க, இது வந்துடுவாரு. Excuse me.
Good evening sir.
Good evening. Good evening. யாருப்பா?
என்ன தெரியலங்க, காலையில காலேஜ்ல கூட உங்க மாதிரியே ஒரு பையன் குரங்கு பொம்மெல்லாம் போட்டு.
ஓ, நம்ம ஏ குரூப் ஸ்டூடெண்ட் இல்லையா? எனக்கு கொஞ்சம் இதான் ராஜேந்திர வீடு.
டேய் டாமி, கண்ணாடிக்காரன் வந்துட்டான், நீ கடிக்கிற கடியில அவன் வீட்டு பக்கமே வரக்கூடாது. என்ன போடா, சீக்கிரம் போ, போ, சீக்கிரம் போ, போ.
நாய்க்கும் எனக்கும் ஒரு பிணைப்பு உண்டு. அதனால் தான் எங்கு சென்றாலும் கிராக் ஜாக்கோடு செல்கிறேன்.
சாயங்காலம் ஆச்சு, வளர்ற பிள்ளை இல்ல, வயிறு பொக்குன்னு போயிடும். சாப்பிடு கண்ணா, சாப்பிடு.
வேணாம் பாட்டி.
ஏ காவ் மே ஏ கிசான்
ஏ கவுங்க ஏ ரகு தாத்தா.
ரகதாத்தா. ரகு தாத்தா இல்லப்பா, ரக ரக.
ஏய் சும்மா இரு, குழந்தை சாப்பிடுது இல்ல.
ஏ காவ் மே ஏ கிசான் ரகதாத்தா. சொல்லுப்பா, ஏ காவ் மே ஏ.
ஏண்டா உனக்கு ஒரு தரம் சொன்ன அறிவில்ல? குழந்தை சாப்பிடுது.
சாப்பிடு ராஜேந்திரா, சாப்பிடு. பாடம் முக்கியம் இல்ல, லட்டு தான் முக்கியம்னு உங்க பாட்டி சொல்றாங்கல்ல, சாப்பிடு. ஏன் பாட்டி பாடம் முடிஞ்சது இப்ப நாள் ஊட்டி விடக்கூடாதா?
ஏ நான் ஊட்டி விட்டதுக்கு அப்புறம் பாடம் சொல்லி கொடுக்க கூடாதா?
ஏன்பா ராஜேந்திரா இதெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கே, உங்க பாட்டி கடி சொல்லக்கூடாது?
பாட்டி, வாத்தியாருக்கு ஒரு லட்டு கொடு பாட்டி.
ஏ வரும்போதே வீட்டுல தின்னுட்டு தான் வந்திருப்பா. ஏண்டாப்பா அப்படித்தானே?
காலெல்லாம்
ஐயோ வலிக்குதா?
காலெல்லாம் வலிக்குது பாட்டி.
ஐயோ பா.
அம்மா சொல்லுங்க சார்.
அது படிச்சா கூட பரவாயில்ல, பப்ளிக் எக்ஸாம் எழுத சொல்கிறாங்க. நானே ஆமாம் எக்ஸாம் போகிறேன், டைப்பர் எடுத்து வை, யூனிஃபார்ம் கூடவே டைப்பர் போட்டு தான் நான் ஸ்கூலுக்கே போகிறேன். என்ன போய் பப்பி எக்ஸாம் எழுத சொல்கிறாங்க. எல்லாம் அப்பி பசங்களாம் இருக்காங்க. அவங்க படிக்கும்போது ஒன்றும் ஒழுக்கமாக படிக்கவே இல்லை. இதோ ஒரு அங்கிள் மேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு, அவர் யாரு?
அதனால் இங்கே இருக்கவங்க யாருமே ஹிந்தி பேச மாட்டோம். எத்தனை பேர் ஹிந்தி பேசுவாங்கன்னு எனக்கு தெரியல, நான் பேச மாட்டேன்.
உங்களுக்கு தெரியும்ல, அவர் 20,000 புக்கு படிச்சுக்கிறார். மூணாப்லேயே படிச்சியா அந்த 3 புக்கு? ஆ, மூணாப்லேயே படிச்சியா? இப்போ நாங்கள் எழுத போகிறதுனால நீ அன்னைக்கே எழுதியிருந்தேன்னா பெயில் ஆயிருப்ப, பெயிலு. நீ படிச்சிருக்கவே மாட்டா ஐஏஎஸ். அப்புறம் ஒரு ஆன்ட்டி இருக்காங்களே, அவங்க பேர் என்ன? டாக்டர். டாக்டர் அதான் படித்த டாக்டர், படித்த ஊசி போடல, படித்ததுக்கப்புறம் ஊசி போடாமல் சுற்றிட்டு இருக்குது. அது எதுக்கு படிச்சதுன்னு தெரியல. இதில் குழந்தை பிக்கிற டாக்டராமா அது. நேற்று
என்ன பரட் என்ன பரட் என்ன பரட்.
எனக்கு இவங்களையெல்லாம் பார்த்தா தீபாவளி துப்பாக்கி எடுத்து டப்பு டப்பு டப்புன்னு சுடணும் போல இருக்கு. அந்த சத்தம் அவங்க காதுக்குள்ளே போய் அடிச்சு அவங்க ஆணு கத்தணும். சும்மாவே உங்கள் அம்மா என்னை பார்த்தாலே படி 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 படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதில் உனக்கு வேறு பப்ளிகேஷன் வந்துச்சு, நீ வந்து பாஸ் பண்ணாதான் 4வது போக முடியும், உட்காந்து சீரியஸாக படின்னு 4 மணிக்கெல்லாம் எழுப்பி விட்றாங்க. நானும் அந்த டாக்டர் ஆன்ட்டிக்கிட்ட கேட்டேன், நீ எப்படி ஆன்ட்டி டாக்டர் ஆனேன்னு. நாங்களாம் 10th படிக்கிற வரைக்கும் நாங்கள்லாம் ஆல் பாஸ். நான் நல்லா படித்து கம்மி மார்க் வாங்கி கலைஞர் ரெக்கமெண்டேஷனில் டாக்டர் ஆனேன்னு சொல்லுது. நீ மட்டும் கலைஞர் ரெக்கமெண்டேஷனில் டாக்டர் ஆவ, நான் எனக்கு மட்டும் நீ ரெக்கமெண்ட் பண்ண மாட்டியா அப்படின்னு கேட்டேன். அப்போ அந்த ஆண்டி சொன்னாங்க, இது கூட நான் ஒன்றும் உனக்காக போராடல, அப்போ யாருக்கு வேண்டி போராடினீங்க அப்படின்னு கேட்டேன்னா, இப்படி ஏதாவது நான் பண்ணாதான் அந்த மாநில தலைவர் பதவியோ இல்லை ஆளுநர் பதவியோ இல்லை ஃபினான்ஸ் மினிஸ்டர் அது பிறவியில் எனக்கு கிடைக்காது.